Audio Jungle.
இல்லை, வெயில் இருக்காங்க நாங்கள் முடிச்சோன்னே கொடுத்துக்கலாம்.
அதான்
வெயில்.
ஓகேப்பா, ஸ்டார்ட் பண்ணு.
அண்ணே ஆரம்பிக்கலாமா?
சாலமன் கொஞ்சம் மைக்கு மட்டும் முன்னாடி எடுத்து வை சாலமன்.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க. அதே போல பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய கருப்பு கொடி ஏந்தி நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நம்முடைய வீட்டு அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். இன்று தமிழகம் முழுவதுமே எல்லா இடத்துல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக இருக்கக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன் நின்று யாருக்கும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாம இன்று திமுக அரசு நடத்தக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டம், தொகுதி மறுசீரமைப்புக்காக நடத்தக்கூடிய அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். என்று தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. முதல்ல எதற்காக திமுக அரசு மாநில அரசை எதிர்த்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றான்? என்ன காரணம்? உங்களுக்கு தெரியும், தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு, குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது. கேரளாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லை பெரியார் அணை பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருக்குது. பேபி அணையை இன்னும் சரிப்படுத்த முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மதுரை பகுதியிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா முல்லை பெரியார் அணை பாசனம் முழுவதுமே. அதே போல தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகவல்லி அணை, அதை திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எண் எண்பத்தி நான்குல சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் செண்பகவல்லி அணையை சரிப்படுத்தி விடுவோம் என்று. அது இவங்க செய்யாதனால கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்கு. திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம், குப்பை கூடங்கள் எல்லாம் இன்னைக்கு தமிழகத்திற்குள்ள கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது தென்காசியாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், கேரளா பார்டரை ஒட்டி தமிழகத்திற்குள்ள அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கேரளத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழி கழிவுகள்லேருந்து, மனித கழிவுகள்லேருந்து, மிருக கழிவுகள்லேருந்து எல்லா விதமான கழிவுகளும் இங்கே கொட்டுறாங்க. இது ஒரு பக்கம். கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை. குறிப்பாக இன்று மேகதாது அணையை கட்டியே தீருவேன் என்று கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள். தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லலை. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல. பந்திப்பூரில் இரவு வாகன போக்குவரத்தை தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு.
பல ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், ஹொசூரினுடைய வளர்ச்சி பெங்களூரை ஒட்டி இருக்கணும். அதற்கு பொம்மசந்திரா பெங்களூரிலிருந்து ஓசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன், அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரிலிருந்து, நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாமல் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார். உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா நான்கு முறை போயிருக்கிறாங்க. நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே. நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல. ஆனால் இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும், கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும், தெலங்கானாவுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் சென்னையில் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக, இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டலில். அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டு கொடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில் உரிமையெல்லாம் விட்டு கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு, காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள்லாம் விட்டு கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம், கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த இன்றைக்கு நடக்கக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான். தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை. தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும், குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை. எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷனில் இருக்காங்களோ அதே போல் இருப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐநூற்றி நாற்பத்தி மூன்று சீட்டில் முப்பத்தி ஒம்பது லோக்சபா சீட் நமக்கு இருக்கு. ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தமிழகத்திற்கு இருக்க போது, யூபிக்கு அதே இருக்க போது, கர்நாடகாவுக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதையெல்லாம் மறைத்து விட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கும் தெரியும், நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்தில் எங்கேயுமே தமிழகத்தில் எங்கே பரவாயில்ல பேசுங்களா தமிழகத்தில் எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை, பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை, ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க, நாம் இங்கே ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும். ஜாதி அடிப்படையில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு கணக்கெடுக்கணும். அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு தெலங்கானாவுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க எடுத்திருக்கிறாரு. எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா, நாங்கள் எடுப்பதற்கு அனுமதி இல்லை, மத்திய அரசு எடுக்கணும். அது எப்படி நியாயம்? அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது. தெலங்கானாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார். ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாதுன்னு மத்திய அரசு மேலே பழிய போடுறாங்க. அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கற்றுக்குங்க. இதில் நீங்கள் தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசுங்க, பேசாமல் போங்க. ஆனால் தமிழருடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு, செண்பகவல்லி அணை, மருத்துவ கழிவு கொட்டுதல் இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க. Bommasandra Hosur corridor, Chennai metro Bangalore corridor, குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை, மேகதாது அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க. இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எதிர்க்கிறோம். மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாட்டி, அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை? இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். அவர் அரசியல் டிராமாக்காக இந்த மீட்டிங் இருந்தாலும் கூட ஒரு டீ பஜ்ஜி பிஸ்கட் சாப்பிட்ட பிறகு தமிழகத்தினுடைய உரிமையும் நிலைநாட்டி அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கிட்ட பேசி அனுப்புங்கன்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அதை தாண்டி வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இந்த கடுமையான வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு கேள்விகள் இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்கிறோம்.
சார் வணக்கம்.
இப்படி வர்றாங்கண்ணா.
சார் வணக்கம். இப்போ நீங்க வந்து ரெண்டு விஷயத்தை பிரதானமா முன்வைக்கிறீங்க.
வணக்கண்ணா.
ஒன்று கேரளாவில் இருக்கக்கூடிய அணை விவகாரம், அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அந்த நீர் பங்கீட்டு தொடர்பான விவகாரத்தை முன்வைக்கிறீங்க. இதை மத்திய அரசு செய்யறதே வந்து மத்திய அரசு தானே. அதை செய்யாம திரும்பியும் மாநில அரசுகிட்டே நம்ம வந்து அதை சொன்னா என்ன நியாயம்? அது
ஆனால் மத்திய அரசுக்கு இதில் எங்கேயுமே பொறுப்பு இல்லைங்கண்ணா. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு காவேரி ட்ரிபியூனல் அமைத்த பிறகு சகோதரருக்கு தெரியும், மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் நாம் சொல்லிவிட்டோம், மேகதாது அணை வந்து தமிழகம், புதுச்சேரி, கேரளா இந்த மூன்று மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாமல் எங்கே நீர் உற்பத்தியாகி வருகிறதோ அந்த மாநிலம், குறிப்பாக கர்நாடகா மாநிலம், அங்கே அணை கட்டுவதற்கு அனுமதி இல்லை என்று சொல்லிய பிறகு டி கே சிவகுமார் அவருடைய பேச்சை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். யார் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழகத்தினுடைய அனுமதி எப்பொழுதும் தேவையில்லை, அணை கட்டியே தீருவேன் அப்படின்னு டி கே சிவகுமார் சொன்னார். டி கே சிவகுமார் சொன்னார். மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, நீ அணை கட்டணுமா எல்லா மாநிலத்தையும் கலந்து பேசு, அதில் யாராச்சும் ஒருத்தர் அப்ஜெக்ட் பண்ணால் கூட அணை கட்ட முடியாது என்று தெல்ல தெளிவாக சொன்ன பிறகு டி கே சிவகுமார் அவர்கள் இதை அரசியல் பிரச்சனையாக இதற்கு எடுத்த பிறகு நான் சொல்வது, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு டி கே சிவகுமார் சித்தராமையா அவர்களை அழைப்பதற்காக பெங்களூருக்கு இங்கிருந்து மந்திரி அனுப்புறாங்க. போன மந்திரிகள் முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க. யாராச்சும் போய் பெங்களூருக்கு போய் சித்தராமையா அவர்களை சந்திச்சு, சிவகுமார் அவர்களை சந்திச்சு தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்களா? எங்கேயுமே பதிவு செய்யல. எல்லா இடத்திலும் உரிமை விட்டு கொடுத்துருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை, அது உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று எழுபத்தி மூன்று பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க.
இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க, ரிப்பேர் பண்ணிக்கணும். அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க, நாங்கள் எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் எண்பத்தி நான்காவது பாயிண்ட் செண்பகவல்லி அணையை சரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பேசுனாங்களா? இப்போ சகோதரருக்கு தெரியும், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசுனாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. செண்பகவல்லி அணையை நான்கு முறை கேரளாவுக்கு சென்று பேசல. ஆனால் எங்களுடைய ஆதங்கம், நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் நாங்கள் சொல்றோம், இது இல்லை, எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்கள் கேட்குறோங்கண்ணா. பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை, இது இரண்டு மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்கலாம், இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே. பொம்மை சந்திரா டு ஓசூர் அந்த இருபத்தி மூன்று கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டீங்கன்னா ஹொசூர்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா, எப்படி இருக்கும்? அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன், நமக்கு Bangalore central to Hosur connect பண்ணணும்னு நாம கேட்கிறோம். இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துனீங்களா? எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டு கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல, ஆதங்கம்.
விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் சொல்றாங்க. ஆனா ஊபி, பீகார் மற்ற மாநிலத்துல விகிதாச்சார அடிப்படையை விட கூடுதலாக தொகுதி வருது. நம்ம விகிதாச்சார அடிப்படையில குறைவான தொகுதி வருதுன்னு அவங்களுடைய பாயிண்ட் ஆக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டே நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா இல்லைங்கண்ணா, இல்லை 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 இல்லைங்கண்ணா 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 இல்லைங்கண்ணா. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சென்சஸ் நடந்துச்சு கடைசியாக. அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை எழுபத்தி ஒன்று சென்சஸை வச்சு நாம் சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி நானூற்றி அறுபத்தி ஒம்பது முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஐம்பத்தி இரண்டு நானூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வரை நம்ம ஏற்றிருக்கிறோம் இருபது வருஷத்தில். எப்படின்னாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸை வச்சு இப்போ எழுபத்தி ஒரு சென்சஸை வச்சு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. இன்றைக்கி நீங்கள் மறுபடியும் நைன்டீன் செவன்ட்டி ஒன் சென்சஸே நீங்கள் வச்சு கொண்டு போகிறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்போவே அடைஞ்சிட்டோம். டூ பாயிண்ட் ஒன் ஃபர்டிலிட்டி ரேட்டை அடைஞ்சிட்டோம். இன்றைக்கி நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு, மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் முப்பத்தொம்போது ஏழு புள்ளி ஒன்று ஏழு. அது அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமாக கிடைச்சிருக்கு. இன்றைக்கி யூபி போனீங்கன்னா முப்பது லட்சம் இருபத்தெட்டு லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. நமக்கு பதினெட்டு லட்சம் பதினாறு லட்சம் பேத்துக்கு இருக்கிறாங்க. இன்றைக்கி மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் இதை கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரும். அதனால தான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்கிறாங்க, இது காங்கிரசினுடைய கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்லை இல்லை இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம். இன்னைக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு, நாளைக்கு ஒருவேளை சீட்டு எட்நூறு ஆனாலும் ஏழு புள்ளி ஒன்று ஏழு. இன்னைக்கு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றம் இல்லை, எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கம் இல்லை. எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்கள் எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பை வச்சு போகலாம். யூபிக்கு நிலப்பரப்பு பெருசு, இல்லை நம்ம மக்கள் தொகையை வச்சு போகலாம், யூபிக்கு மக்கள் தொகை அதிகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்கள் கணக்கு பார்த்தாலும் சகோதரருடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணால் கூட. ஆனால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை மட்டும்தான் நல்லது.
இன்னொரு விஷயம் சொல்றாங்க அவங்க, நாங்க வந்து மத்திய அரசு சொன்னதை மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நாங்க தென் மாநிலம் வந்து சிறப்பாக செயல்பட்டோம், ஆனால் வட மாநிலங்கள் சரியா செயல்படலை, அதனால மக்கள் தொகை அழிவையோ பரப்பளவு அழிவையோ அவங்களுக்கு வந்து மறுசீரமைப்பு போனால் கூடுதலான தொகுதி வருது, நாங்க மத்திய அரசு சொன்னதை ஃபாலோ பண்ணதுல எங்களுக்கு தண்டனையா அப்படின்னு கேட்கறாங்க.
இல்லைங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையிலே வராது என்று சொல்லிய பிறகு திமுக அரசு சொல்லக்கூடிய வாதம் எங்க வருதுங்கண்ணா? மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது என்று சொல்லிய பிறகு திமுக சொல்லக்கூடிய காரணத்தில் என்ன நியாயம் இருக்குங்கண்ணா? நாம் இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு மக்கள் தொகை அடிப்படையில் வைத்த முப்பத்தொன்பது எம்பிக்களை பேசுகிறோம், ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுக்கு. அதே விகிதாச்சார அடிப்படையில் உயர்வு இருக்கும் என்று சொல்லும் பொழுது திமுக சொல்லுகின்ற அந்த காரணமே தவறு தானே. இன்னைக்கு திமுக இங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. எத்தனை குறிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. நான் வரமாட்டேன், எனக்கு இதை விட இன்னொரு பிரச்சனையாக பேசி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கவனம் இங்கே திசை திருப்ப விட மாட்டேன் என்று ஆம் ஆத்மி கட்சி வந்திருக்கிறாங்க. ஏன் இதே திமுக வடக்கில் இருக்கக்கூடிய இந்தியர்களை எத்தனை முறை தவறாக பேசியிருக்கிறாங்க? அதையெல்லாம் வந்திருக்கக்கூடியவர்கள் கேட்டுட்டு போவாங்களா? பஞ்சாபினுடைய முதலமைச்சர் கேட்டுட்டு போகணும், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கேட்டுட்டு போகணும், அவங்களும் வந்திருக்கிறாங்க கேட்டுட்டு போகணும். அதனால் இவர்கள் வந்து இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று. ஏன் நேற்று முன்தினம் கூட ஒரு அமைச்சர் பன்னிக்குட்டி போடுற மாதிரி வட இந்தியாவில் பன்னிக்குட்டி போடுற மாதிரி போடுறாங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமா? இதெல்லாம் தமிழகத்தினுடைய மக்களுடைய வெளிப்பாடா இதை போன்ற பேச்சுக்கள் எல்லாம்? ஆனால் வெறும் ஏமாற்று வேலை, பித்தலாட்டு வேலை மட்டும் செய்து இந்த நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்று அரங்கேற்றி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி மதுபான கடைகள் முன்பாக போராட்டம் வந்து நடத்தியிருக்கிறீங்க. இடியில ஒரு குறிப்பிட்டு ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க, எந்த இடத்துல ஊழல் நடந்தது, அப்படி ஊழல் நடந்தா கைது செய்ய வேண்டியதுன்னு ஒரு குற்றச்சாட்டு பிரதானமா சொல்றாங்க.
நிச்சயமா நிச்சயமா கைது செய்யத்தாங்க நான் போறாங்க. நீங்க பாருங்க, டூ ஜி கேஸ்ல முதல் நாளே கைது பண்ணாங்களா? டூ ஜி கேஸ்ல எல்லா வீட்லையும் ரைடு பண்ணோடனே கனிமொழி அக்காவை அப்படியே வேன் ஜீப்பை திறந்து அக்கா உள்ள உட்காருங்க, திகார் ஜெயிலுக்கு வண்டியை விடுறான்னு சொன்னாங்களா? எந்த ஒரு வழக்குமே எந்த ஒரு ரைடுமே அன்னைக்கே கைது பண்ண மாட்டாங்க.
அந்த வழக்குல அவங்க விடுதலை வெளியில வந்தாங்க.
அதனால் யாரும் பண்ண மாட்டாங்க. அது இன்னும் அப்பீல் இருக்குண்ணே, அது இப்போ அப்பீல் இருக்கு. இப்போ ஒருவேளை கனிமொழி அக்கா வெளியே வந்துட்டீங்க நீங்கள் சொன்னா கூட அது இன்னைக்கு அப்பீல் இல்லை, ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் சிபிஐ கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. அதனால் இன்னைக்கு திமுக நீங்கள் ரைடு பண்ணீங்க, நைட்டை ஏன் கைது பண்ணல, அப்போ நாங்கள் குற்றவாளிகள் இல்லை என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ரைடு பண்ணதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறாங்க, டாக்குமெண்ட்டை எடுக்கிறாங்க, செக் பண்ண போகிறாங்க, தொடர்ந்து நடக்க போகுது. செந்தில் பாலாஜியினுடைய அவர்களுடைய கைதனை ஒரே நாளில் நடந்துச்சா? ரைடு எப்போ நடந்துச்சு? அதனால் நிச்சயமாக யாராவது திமுக அது போல பகல் கனவு கண்டுட்டு இல்லை நம்ம ஊழல் பண்ணிட்டோம் தப்பிச்சுக்கிட்டோம் யார் நினைத்தாலும் கூட இடி விடக்கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இடி போன்ற ஒரு அமைப்புகள் யார் ஊழல் செஞ்சிருக்கிறாங்களோ பிடிச்சி உள்ள வைக்கணும். அதுவும் இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் என்கின்ற வாதத்தை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த டாஸ்மார்க் ஊழல் இந்தியாவையே உலுக்கக்கூடிய ஒரு ஊழலாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சரித்திரத்தை மாற்றக்கூடிய ஒரு ஊழலாக இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
அதை ரெண்டு விஷயம் சொல்றாங்க. டெல்லியில அதே போல பண்ணாங்க பிஜேபி, தமிழ்நாட்டுல வந்து கையில எடுக்கிறாங்க. ஆனா நேரடியாக அரசு துறையில ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இல்ல, ஒப்பந்தம் எடுக்கிறதுக்கு மையமாக வச்சு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, அது வெறும் குற்றச்சாட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் அது திமுகவினுடைய வாதம். திமுக இன்னொரு வாதமும் சொன்னாங்க. எனக்கு இடி நடவடிக்கை எடுத்திருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய காலத்தில் போட்ட எந்த எஃப்ஐஆர் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், எங்கள் ஆட்சியில் போட்டதில்லை. இடியினுடைய அஃபிடவிட் கோர்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு போட்ட பல எஃப்ஐஆர் அதில் கோட் பண்ணியிருக்காங்க. பல எஃப்ஐஆரை கோட் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த பிறகு. அதையே திமுக மறைத்து எங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லைங்கிறாங்க. செகண்டு, எனக்கு தமிழகத்தில் எல்லோரும் பேசக்கூடிய ஒரு விஷயம், பத்து ரூபா இருபது ரூபா ஒரு குவார்டர் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ திமுக காரனே ஒத்துக்கிட்டு போய் எங்களுடைய ஃபோட்டோலாம் ஒட்டுறான். இங்கே எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நாங்கள் விற்கிறோம்னா அதை எங்களுக்கு பெருமையாக கருதுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனை எடுத்த பிறகு யார் டாஸ்மார்க்குக்கு போகிற சகோதரர்களுக்கு கூட எம்ஆர்பி ரேட்டு கிடைக்குதுன்னா அதற்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜெகத் ரட்சகன் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்காடு அவங்க வீட்டில் நடந்த ரைடு, நான் இன்னைக்கு நான் சொல்ல அக்காடை பற்றி, அன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் என்று இன்கம் டேக்ஸ் சொன்னாங்க. அவருடைய சாராய ஆலையில் வரி ஏய்ப்பு நடந்திருப்பது. அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக இன்னைக்கு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம். இடியும் இங்கே தான் இருக்க போது, திமுகவும் இங்கே தான் இருக்க போது, நீங்கள் இங்கே இருக்க போறீங்க, நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இந்த ஊழலினுடைய பரிமா பரிணாமத்தை நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க, நானும் பார்க்கத்தான் போகிறேங்கண்ணா.
இது
என்ன வேற யாருக்காச்சும் கேள்வி இருக்கா? அண்ணா எல்லாம் கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு போங்க, நான் வெயில் இருக்கீங்க, சாரி. நான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ் மாதிரி பேசிடுவேன் பேசிடுவேண்ணா.
இங்கிலீஷ்.
வா இங்கிலீஷா? அப்போ இவங்களுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்க.